ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நூடுல்ஸ் வந்து வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நூடுல்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை நல்லா நம்ம கொதித்த தண்ணியில் வந்து கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி வந்து நம்மளுக்கு கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியில் வந்து இந்த நூடுல்ஸை நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துட்டு எந்த பாத்திரம் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், நூடுல்ஸை நம்ம அந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வருதுங்க. இப்போ லைட்டாக இது கூட கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு மூணு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதுங்க. நம்மளுக்கு ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாதுங்க. நூடுல்ஸு நல்லா வெந்து இருக்கணுங்க எடுத்து பார்த்தா. ஆனால் ஸ்டிக்கியாகவும் இருக்கணுங்க. அந்த பதத்துக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இன்னும் வந்து ஒரு நிமிஷம் நம்மளுக்கு வேட்டுங்க. உள்ளே அந்த வெள்ளை கலரில் தெரியாமல் இருக்கணுங்க நம்மளுக்கு ஓரளவுக்கு. பாருங்கள், நூடுல்ஸ் வந்து இந்த பதத்துக்கு நம்மளுக்கு வெந்து வந்திருக்கணுங்க. நல்லா அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் வருங்க. நம்மளுக்கு நசுக்கணும்னா ஓரளவுக்கு நசுங்க விட்டு உள்ளே வந்து அந்த மாவு மாதிரி இல்லாமல் நைஸாக அது போல் மஞ்சு போகிற மாதிரி அளவுக்கு வெந்திருந்தால் போதுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து பச்சை தண்ணியை சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க தண்ணியை. அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் களி மாதிரி ஆகாமல் உதிரி உதிரியாக இருக்குங்க. நம்ம இது போல் ஒரு அரிகரண்டியை பயன்படுத்திட்டு நம்ம தண்ணி வந்து இதில் வடிகட்டி நம்ம நூடுல்ஸை எடுத்துக்கலாங்க. இது போல் நீங்கள் வடிகட்டிட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுக்கணும்னா பாத்திரத்துக்கு அளவாக நம்மளுக்கு அந்த வடிகட்டி இருந்துச்சுன்னா இது போல் நம்ம சுத்தமாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இப்படி வடித்தோம்னா இருக்கிற தண்ணியும் நம்மளுக்கு வந்து வெளியே வந்துருங்க. பாருங்க, இது போல் வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சு வடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம இது போல் பச்சை தண்ணி ஊற்றி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இது போல் உதிரி உதிரியாக வந்து நூடுல்ஸ் வந்து குழஞ்சி போகாமல் இந்த போலயே இருக்குங்க நம்மளுக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த பக்கம் வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. முட்டைக்கோசு, பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, கேரட்டு இதெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. பீன்ஸு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சிகப்பு மிளகா எல்லாம் வச்சு இப்போ எப்படி நம்ம நூடுல்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம நம்ம தள்ளுவண்டி கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வந்து நம்ம வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய வாணலியாக வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க.
நான் வந்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்ந்துருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க இப்போ நம்மளுக்கு. இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம தாளிப்புக்கு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயும் பீன்ஸும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பீன்ஸ் வந்து வேகறதுக்கு லேட்டாங்க. முட்டைக்கோசு கேரட்டு பச்சையாக இருந்தால் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் பீன்ஸ் வந்து கொஞ்சம் வெந்திருக்கணுங்க. அதனால் இப்போ கூடவே எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட நீங்கள் கலர் கலராக குடமிளகா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு சாப்பிட்றக்கு. நான் வந்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சு செய்கிறேங்க இன்றைக்கி. நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு கொடுத்தாலும் ரோட்டு கடையில் வந்து செய்கிற டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வீட்டில் கேட்பாங்க. அந்த டேஸ்ட்டில் தாங்க இப்போ நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இது ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கி விட்டு இப்போ வந்து நம்மளுக்கு அந்த பீட்ரூட்டும் இது பீன்ஸும் வெங்காயமும் நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க எண்ணெயில். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற முட்டைக்கோசையும் கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நாம் கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு அரை வேக்காடு வந்து வெந்து வரணுங்க. நம்மளுக்கு இது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணுங்க. ரொம்ப வந்து இதையே நம்ம வதக்கிடக்கூடாதுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இப்போது நமக்கு அந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம நூடுல்ஸ் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிறோங்க. அதனால் அந்த காய்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. எனக்கு இந்த நூடுல்ஸோடவே வெஜ்ஜு டேஸ்டி மசாலா வந்து கொஞ்சமாக கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறேங்க. அதனால் என்னோடய காரத்துக்கு ஏற்ப வந்து நான் வந்து மசாலா வந்து சேர்த்துருக்குறேங்க.
நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரம் வந்து பார்த்து சேர்த்து கொடுத்துக்கலாங்க. காரம் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வந்து சேர்த்துக்கலாங்க. எப்படி உங்களுக்கு விருப்பமோ அது போல் சேர்த்துக்கலாங்க. காரம் உப்பு இதெல்லாம் நம்ம இப்போ கலந்து விட்டுட்டு இப்போது இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்த்து வைக்கலிங்க. உதிரி உதிரியாக நம்மளுக்கு தண்ணியில் அலசி கரெக்டான பாத்தில் வெந்து எடுத்ததுனால அப்படியே இருக்குது பாருங்கள். சேர்த்துட்டு இது நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த காய்கறி மசாலாவெல்லாம் நம்ம நூடுல்ஸில் படும்படி வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இது போல் திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நல்லா வந்து மசாலா எல்லா இடத்துலையும் படும்படி கலந்துக்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு ரோட்டு கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக ஹெல்த்தியாக வீட்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு நூடுல்ஸ்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ வீட்லேயே வந்து இது இது போல் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. மேகி இதெல்லாம் செஞ்சு கொடுக்காம இது போல் நம்ம ஒயிட் நூடுல்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்குங்க. இது போல் போட்டு வெஜிடபிளாக நம்ம நிறைய போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா ஓரளவுக்கு வந்து வெஜிடபிள் சேர்த்தனால ஓரளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. இது போய் எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கலந்து விட்டுட்டு நம்ம டார்க் சோயா சாஸ் வந்து கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி மாதிரி இருக்கிற சாஸ் வந்து வாங்கக்கூடாதுங்க. டார்க் சோயா சேஸ் சாஸ் தாங்க இது சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடையில் இதுதான் வந்து டேஸ்ட்டுக்கு கடைசியாக நம்மளுக்கு மேலே வந்து ஊற்றி கொடுப்பாங்க. இதை சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாங்க. கூடவே வந்து நம்ம மல்லி இலைகள் வந்து பொடியாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போது பொடுசாக நறுக்குனா பல்லாரி வெங்காயம் வந்து மெலிசாக இந்த மாதிரி அரிஞ்சு வச்சது வந்து நம்ம இப்படி ஊற்றி விட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம கலந்துக்கலாங்க. அடுப்பு வந்து கலந்து விடுறப்ப வந்து சிம்லையே வச்சுக்கணுங்க, பெருசாக வைக்கக்கூடாதுங்க. சிம்லேயே வச்சுட்டு இது போல் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
இது போல் நல்லா இடத்துல எல்லா இடத்துலையும் படு பட்டு வரும்படி கலந்து வரும்படி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பொடிஞ்சு போகும் அப்படிங்கிற பயமெல்லாம் வேண்டாங்க. இது போல் நல்லா பெரிய கரண்டியாவோ இல்லை இது போல் இடுக்கி வந்து உங்கள்கிட்ட பெருசாக இருந்தாலோ இதுலேயும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இதில் அனுபவம் இருந்துச்சுன்னா இது போல் எடுத்து எடுத்து விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் இடுக்கியில் எடுத்து எடுத்து இப்படி திருப்பி திருப்பி போட்டு கலந்து விட்டாலும் ஈஸியாக வந்து உங்களுக்கு பொடிஞ்சு போகாமல் நூடுல்ஸ் வந்து முழுசாக அப்படியே இருக்குங்க. பாருங்கள், இது போல் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் இது போல் கலந்து விட்றதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இது போல் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி விட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்கனாலும் நல்லா கலந்து வந்துடுங்க எல்லாமே ஈவனாக. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான சுவையான ரோட்டுக்கடை தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற மாதிரியே நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நூடுல்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பரிமாறிக்கலாங்க. நம்ம இது போல் சூடாக வீட்லேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சமாக மல்லியிலை தூவிட்டு கொஞ்சமாக வெங்காயம் வச்சு பரிமாறினா குழந்தைங்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.